எதுக்கெடுத்தாலும் நம்மளதான் சின்ன பிள்ளை மாதிரி கடைக்கு அனுப்புறது. அண்ணன் எங்க அம்மா பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க.
தம்பி ரெண்டு முழம் அறுபது ரூபா.
என்னென்ன இவ்வளோ விலை சொல்றீங்க? நான் முப்பது ரூபாய்க்கு ஒரு முழம் வாங்க வந்தேன்.
கட்டாது கட்டாது, ரெண்டு முழம் அறுபது ரூபா.
நோ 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 நோ, முப்பது ரூபாய்க்கு ஒரு முழம், முப்பது ரூபாய்க்கு ஒரு முழம்.
அட, அவன் சொல்றது நம்ம சொல்றது கரெக்டாக தானே இருக்கு. நம்ம ஏன் பேரம் பேசிட்டு இருக்கோம்? ஓகே தம்பி, உங்க விருப்பப்படியே கொடுக்குறேன்.
நம்ம வழிக்கு வந்துட்டாரு. நமக்கு முப்பது ரூபா லாபம்ல.
இந்தாங்க தம்பி, உங்களுக்கு ரொம்ப விலையை குறைச்சு கொடுத்துருக்கேன்.
அப்புறம் நீங்க சொன்ன விலைக்கு நான் வாங்கிட்டா என் மதிப்பு என்ன ஆகுறது?
ராணி ராணி, இஞ்சி பூண்டு உரிச்சிட்டியா? எக்கா, இவ்வளோ உரிச்சா போதுமா? நீ பிரியாணிக்கு உரிக்கிறியா இல்லை ரசத்துக்கு உரிக்க போறியா? இது எங்கேயாவது பத்துமா? ஏக்கா, எனக்கே ஏற்கனவே டயர்டாக இருக்குக்கா, இதை உரிக்கவே எனக்கு கஷ்டம். நான் ஏதாவது உங்ககிட்ட வேலை சொன்னா நீ தானே இஞ்சி பூண்டு உரிச்சு தரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த. நீ ஒன்றும் உரிக்க வேண்டாமா, நீ போய் மரத்தட்டில் போய் படுத்துக்கோ எப்பவும் போல. நாங்கள் சமைச்சு முடிச்சுட்டு உனக்கு கூப்பிட்றோம். ஏக்கா, மறக்காம கூப்பிடணும்க்கா. ஐயோ, இவளெல்லாம் நம்பி ஒரு வேலையை சொன்னா. ரம்யா, பசங்களா இங்கே வாங்க.
சொல்லுங்க தே.
சிட்டுச்செல்லம், நானும் அம்மா அத்தையெல்லாம் பிரியாணி செய்ய போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் சாமி. நாங்கள் போய் அந்த வேலையை பார்க்குறோம். நீங்கள் பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையும் உரிச்சு வைக்கிறீங்களா? வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வைக்கிறீங்களா?
மா, என்னாலாம் முடியாது போ.
அத்தா, நீங்கள் போங்க, நாங்கள் எல்லாம் பண்ணி வச்சிடறோம். டேய் நட்டி, பிரியாணியில் கை வச்சா தொலைச்சிட்டேன் பாரு. உன்னை விட எட்டு குத்தி சின்ன பையன் அவன் பாரு வேலை பார்க்குறான். உனக்கு என்னடா, நீ முதல்ல உட்காந்து வெங்காயம் தக்காளி நீ தான் வெட்டுற.
ஐயோ, இவ்வளோ வெங்காயமா?
அக்கா, நான் போய் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அம்மாட்ட வாங்கிட்டு வரேன்.
ஓகே மணி.
இவ்வளோ வெங்காயத்தை எப்படி நம்ம உரிக்கிறது? ஒரு ஐடியா, இதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு நம்ம கிட்ட. சரவண மாமா எங்க இருக்க?
வாழைத்தோப்புல இருக்கேன்.
சரி, மதியம் வீட்ல பிரியாணி மாமா, சாப்பிட வந்துரு.
அப்படியா மச்சான்? ஓகே ஓகே, வந்துடுறேன்.
ஆனா ஒண்ணு மாமா, இங்க பாரு, எங்க அக்கா முன்னாடி ஒரு கூட நிறைய வெங்காயத்தை வச்சு எங்க அம்மா உரிக்க சொல்லுது. அக்கா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணக்குள்ள கண்ணுல இருந்து பொல பொல பொலன்னு தண்ணியா ஊத்துது. மாமா.
ஏன் ரம்யா வெங்காயத்தை உரிக்கிறதா? என் ரம்யாவுக்கு பதிலாக நானே இந்த கூட நிறைய இருக்க வெங்காயத்தை உரிச்சு தரேன்.
Okay okay okay.
ஏனா இவ்வளோ வெங்காயத்தையும் சரவண மாமாவா உரிச்சிட்டு இருக்கு?
ஐயோ பொன்னி, மெதுவா பேசு. எங்க அக்கா தான் வெங்காயம் உரிக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், உடனே மாமா பறந்து வந்துருச்சு. ஒரு கூட நிறைய வெங்காயத்தை அதுவே உரிச்சிட்டு இருக்கு.
மீனா, பிரியாணி வாசமே செமையா இருக்கு மீனா. ஆமாக்கா, நான் வீட்டில் செய்கிறத விட இங்கே தோட்டத்தில் செய்கிறது தான் நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்தில் தம் கட்டிடுவேன், அப்புறம் பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிடட்டும்.
அத்தை, வாசனை சுண்டி இழுக்குது தோட்டத்து பக்கம்.
தேங்க்ஸ்ரா மருமகனே, தேங்க்ஸ்ரா.
நான் வேணா பிரியாணி ஆக்க ஹெல்ப் பண்ணவா?
சரி சரவணா, வா இந்த பக்கம் வந்து ஒரு கைப்பிடி.
அப்பா என்ன ருசி! இந்த மாதிரி சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. மீனாத்த செம்மையா பிரியாணி பண்ணியிருக்கீங்க, சூப்பரோ சூப்பர். ஆசானே, கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. கனவுல நினச்சா கூட இந்த மாதிரி சாப்பாடை நம்ம சாப்பிட முடியாது. சாரி சாரி, நீங்க சாப்பிட முடியாது.
ஆமாண்டா சரவணா, ஒரு நாள் ஒரு பொழுது கூட உங்க அத்தை இந்த மாதிரி பிரியாணி செஞ்சதை நான் பார்த்ததே இல்லடா.
பிரியாணிக்கெல்லாம் அப்புறம் போல ஆசானே, முதல்ல எங்க அத்தைய சாப்பாடு சாம்பாரை ஒழுங்கா பண்ண சொல்லுங்க.
என்னடா சரவணா, ஏன் பேச்சு அடிபடுது போல?
<laughs> ஒன்றும் இல்லத்த, ஒன்றும் இல்லத்த, நீங்கள் பண்ண பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் மாமாட்ட.
அப்படியா, நல்லா இருக்கா? ஆமாண்டா ஆமாண்டா, கை வலிக்க இஞ்சி பூண்டெல்லாம் நான் தாண்டா அரைச்சி தந்தேன் இந்த பிரியாணிக்கு. அதனால இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ஓ, இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சே. இஞ்சி பூண்டு அரைச்சா பிரியாணி சூப்பராயிருமோ?
டேய் சரவணா, பிரியாணியை நிம்மதியா சாப்பிட விடு, ரகளையே கிளப்பாத.
Okay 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 okay. ராணியத்த கையில் செஞ்ச பிரியாணி சூப்பரோ சூப்பர்.